ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani life tip channel. இன்றைக்கி வந்து என்னோடய ரொட்டீன் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். தம்பி காலேஜுக்கு கிளம்பிட்டார். அவருக்கு லஞ்ச் செஞ்சு டிஃபன் செஞ்சு மில்க் ஷேக் போட்டு கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு அவர் காலேஜுக்கு. இதுக்கு மேலே என்னோடய ரொட்டீனோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி என்னோடய ஜூஸை குடிச்சிட்டு நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நிறைய விஷயம் பேசணும் போல் இருக்குது, பேசுகிறேன் நான். அதுக்காக டைம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் பேசணும். இப்போ வந்து ஒரு சின்ன விஷயந்தான் எனக்கு தோணுனது. சொந்தங்கள் மாதிரி கஷ்டப்படுத்துகிறவங்களும் இல்லை, அவங்கள மாதிரி சந்தோஷப்படுத்துகிறவங்களும் இல்லை. இது சிவகார்த்திகேயன் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதா? எனக்கு இப்போ நிறைய அந்த மாதிரி தோணுது. நம்ம ரொம்ப நேசிப்போம், ஆனால் அவங்க ரொம்ப நம்மளை வருத்தப்பட வச்சுடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.